நம்மளுடைய எதிரி விஷயங்களிலிருந்து யார் காப்பாற்றுவாங்க, அந்த நியாயத்தை எதிர்த்து யார் போராடுவாங்கன்னும் போது தான் அங்கே தான் வந்து நிற்கிறாங்க வராகி அம்மா. அப்போது வராகி அம்மான்றது நம்மளுடைய எல்லா தெய்வத்துடைய ஒப்புதலோடு தான் நம்மக்கிட்ட வருவாங்க. நமக்கு தான் அது தெரியாது. அதனால் எந்த தெய்வத்தை நீங்கள் வணங்க முடியலையோ, எந்த தெய்வத்தை வணங்குவதற்கு தடை இருக்கின்றதோ, எந்த தெய்வத்தை வணங்கி வணங்கி நமக்கு பலன் இல்லையோ, அப்போ எங்கேயோ எதரோ நம்ம சுற்றி தவறு இருக்கின்றது. அந்த தவறிலிருந்து நம்மை மீட்டு நம்மளை காப்பாற்றி கரையேற்று வருகின்ற தெய்வம் தான் வராகி அம்மா. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு பிடிச்சிருந்தா வராகி அம்மாவை தைரியமாக வழிபடுங்க. உங்களுக்கு பிடிச்சிட்டு இருக்கும்போது அடுத்தவங்க சொல்கிறாங்களேன்னு சொல்லும்போது அங்கே ஒரு கொஸ்டின் மார்க் வந்துடுறதுனாலே நம்மளுடைய பக்தியில் உன்னதம் இல்லை. ஆச்சரியக்குறி வந்தால் நம்ம பக்தியில் ஒன்று, ஆ வராகி அம்மா வந்துட்டாங்களோ, எனக்கு வந்துட்டாங்கம்மா, வராகி அம்மா வந்துட்டாங்கம்மான்னு குதிக்கிறாங்க பாருங்க. அப்போது அந்த ஆச்சரியக்குறி அப்போ என்ன ஆகும், அது உன்னதம். ஒரு கேள்விக்குறியோடு நீங்கள் வராகி அம்மா பற்றி ஒரு கேள்விக்குறி வச்சுருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கும்பிடலாமா, உக்கிர தெய்வமா, படம் வைத்து வழிபடக்கூடாதுன்னு சொல்கிறாங்களே, வந்து உருவத்தை வழிக்க வழி வழிபாடு சில வழிபாடக்கூடாதுன்னு சொல்கிறாங்களே, அது பயமாக இருக்குமான்னு சொன்னீங்கனாலே அங்கே நீங்கள் தோத்துட்டீங்க. நீங்கள் உங்களுக்கு எந்த தெய்வத்தை கும்பிட்றதுக்கும் தகுதி கிடையாது. பெத்த தாய் தகப்பன் உங்களுடைய ஆத்மாவை கும்பிட்டுக்கோங்க, நல்லது செய்யுங்க. அப்போவே உங்களை நீங்களே தெய்வமாக மனசுக்குள்ளே தூய்மையாக்கினாதான் எந்த தெய்வமையும் உங்களை தேடி வரும், நீங்கள் தேர்ந்தெடுக்க முடியும். கேள்விக்குறியோடு வழிபடுகின்ற எந்த வழிபாடும் சிறந்தது கிடையாது. கேள்விக்குறி இல்லைம்மா, நம்ம தாயையே நம்ம கேள்விக்குறியோடு பார்த்துட்டோம், நம்ம சகோதரர்களை கேள்விக்குறியோடு பார்த்துட்டோம், நண்பர்களை கேள்விக்குறியோடு பார்த்துட்டோம் அப்படின்னாலே அந்த இடத்துல நம்ம ஏதோ ஒரு வகையில் அந்த உறவில் நம்ம தோத்துட்ருக்கோம்னு அர்த்தம். அதே மாதிரி தான் தெய்வத்தையும் நம்ம வந்து கேள்விக்குறியோடு பார்த்தோம் அப்படின்னா நம்ம அதற்கான தகுதி இல்லை. அந்த தகுதி வரைச்சி நீங்கள் அப்போ கும்பிடுங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் வராகி அம்மா கும்பிடுறதுக்கு ஒரே ஒரு தகுதி இருந்தால் போதும். ஏழையோ பணக்காரங்களோ, ஆணோ பெண்ணோ, வயசானவங்களோ இல்லையோ, சுமங்கலையோ கைம்பெண்ணோ அதெல்லாம் கணக்கு கிடையாது. வராகி அம்மாவை பொறுத்த வரைக்கும் பாலகர்களோ பாலகிகளோ சிறுமியோ சிறுவங்களோ எதுவுமே கணக்கு கிடையாது. வராகி அம்மா அன்பிற்கு உண்டோ அடைக்கும் தாழ். வராகி அம்மா அன்பிற்கு கட்டப்பட்டவங்க. உடனே அவங்க உங்கள் மனக்கதவை அன்பில் திறந்துட்டீங்கன்னா அவங்க உள்ள கதவுல உங்கள் உடலை சுற்றி வந்து நின்றுடுவாங்க. அதுதான் வராகி அம்மா. அன்பு இருந்தால் போதும். வராகி அம்மா கும்பிடும்போது அன்பு மட்டும் போதும். முடிந்தால் தியானத்தில் கொண்டு வாங்க வராகி அம்மாவை. விளக்கேற்றி கும்பிட முடிய சூழல் இல்லை உங்கள் வீட்டில் அப்படின்னா, அந்த மாதிரி அமைப்பு உங்கள் மதத்தில் இல்லை என்று சொன்னால் தியானத்தில் கும்பிடுங்க, அம்மா வருவாங்க. விளக்கேற்றி கும்பிட போகிறீங்க, கண்டிப்பாக வீட்டில் இந்து மதத்தை சேர்ந்தவராக இருந்தால் வீட்டில் விளக்கேற்றுவீங்க. அந்த விளக்கேற்றுனீங்க அப்படின்னு சொன்னாலே போதும். அந்த விளக்குலேயே காமாட்சி அம்மன் விளக்கு, எந்த விளக்கு இருந்தாலும் காமா கண்டிப்பாக ஒரு வீடுனாலே காமாட்சி அம்மன் விளக்கு இருக்கணும். அதோட த அதீதம் தனி, நான் அதுக்கப்புறம் தனியாக சொல்கிறேன். காமாட்சி அம்மன் விளக்கேற்றி கும்பிடுங்க.
ஊதுவத்தி வா ஏற்றிட்டு அந்த வாசனை எல்லா மதத்துலேயும் பார்த்திங்கன்னா ஊதுவத்தி உண்டு, அந்த சாம்பிராணி வாசனை உண்டு. அதால் அந்த ஊதுவத்தி சாம்பிராணி ஏற்றி மனதளவு தியானம் செய்து கும்பிடலாம். அடுத்ததாக விளக்கேற்றி கும்பிடலாம். அதற்கு அடுத்ததாக திருவுருவ படத்தை வைத்து வழிபடலாம். அதற்கு அடுத்த கட்டமாக சிலா வடிவமாக அம்மாவை அந்த விக்கிரக ஆராதனை பண்ணலாம். இதை அடுத்தடுத்து ஒவ்வொரு படியாக நீங்கள் ஏற ஆரம்பிங்க. மானசீகமாக அம்மாவை உள்ளே கொண்டு வாங்க. பலருக்கு வந்து வராகி அம்மா அப்படி தான் உள்ளே வெற்றி கொடுத்துருக்காங்க, என்னையும் சேர்த்து மானசீகமாக உள்ளே வர ஆரம்பிங்க. அதுக்கப்புறம் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா வராகி அம்மா சின்ன குட்டி படமாக தான் வச்சு வழிபட்டேன். பல்லூர்லேருந்து எனக்கு கிடைச்ச வராகி தான் இன்றைக்கும் அவங்க தான் எங்கள் வீட்டில் மூலஸ்தானம் பஞ்சமுக விளக்கில். அதுக்கு அதுக்கப்புறம் தான் விக்கிரக ஆராதனை எல்லாம். அதே போல் நம்ம வந்து மனதளவில் நீங்கள் ஒரு கல்கண்டு வைத்தால் போதும், ஒரு பாயசம் பிடிச்சா ஒரு ஒரு பிடி அவல் வைத்தால் போதும். கிருஷ்ணர் குடிசையில் கிருஷ்ணருக்கு என்ன கொடுத்தாங்க, அவ்வளோதானே. ஏழைக்கு ஏற்ற எள்ளுரண்டியாக நீங்கள் எதை வைத்தாலும் அம்மா ஏற்றுப்பாங்க. வர ஒரு தண்ணி வைத்தா கூட போதும்மா அம்மாவுக்கு. அந்த தண்ணியை வைத்து தியானம் பண்ணிவிட்டு அந்த தண்ணியை ஏதாவது ஒரு விருட்சத்தில் கொட்டுங்க. பசுமையாக வர விருட்சத்தை, கால்படாத ஒரு விருட்சத்தை கொட்டுங்க. ஒரு துளசி செடியை நட்டுட்டு அந்த விபூதி பச்சை செடியை நட்டுட்டு ஏதாவது ஒரு வகையில் குரோட்டன்ஸ் ஏதாவது ஒரு செடியை நினச்சிட்டு அதில் வந்து அந்த வராகி அம்மாவோட தண்ணியை கொட்டுங்க. ஏன்னா உங்களுடைய மத கலாச்சார பிரகாரம் எந்த ஒரு நல்ல விருட்சத்தை, முள் இல்லாத ஒரு விருட்சத்தை நீங்கள் வளர்த்துட்டு அதில் அந்த நீரை கூட மனதால் தியானம் பண்ணி வைத்து அந்த வராகி அம்மா வழிபடலாம். வராகி அம்மாவுக்கு அன்பு மட்டும்தான் வேண்டும். இப்படி வழிபடலாமா அப்படி வழிபடலான்னு கேள்வி கிடையாது. எனக்கு யாருமே சொல்லித்தரல. என் மனசுக்கு என்ன தோணித்தோ, எனக்கு என்ன கிடைக்குமோ, எனக்கு எப்போ தோணுமோ அப்போ வராகி அம்மா வழிபடுவேன். அவங்க என்னோட இருந்துகிட்டே இருக்காங்க இருந்துகிட்டே இருக்காங்க. பலரை நான் வராகி அம்மாவை பார்க்குற அளவுக்கு என்னை கொண்டு போயிட்டே இருக்காங்க. அது ஒரு மிகப்பெரிய கொடுப்பனை எனக்கு. அது என்ன மனசளவில் அன்பு, உள்ளம் தூய்மையாக இருந்தால், அதில் எந்த பா எதிர்பார்ப்பு இல்லாமல் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் வராகி அம்மா கும்பிடுங்க. தயவு செய்து அந்த தீட்சைக்கு இவ்வளோ ரூபா, இந்த தீட்சைக்கு இவ்வளோ ரூபா, இந்த கையில் இவங்களுடைய கையில் இந்த கோயிலில் இந்த கையில் இவங்க மூலமாக தான் வாங்கினாதான், இவ்வளோ ரூபா செலவு பண்ணாதான் எனக்கு வந்து வரும் அப்படின்னா இல்லை. சமீபத்தில் கூட ஒரு ஒரு மகள், அவங்க வந்து அந்த கோயிலுக்காக நிறைய செஞ்சுருக்காங்க. அந்த மகள் நிறைய பேர் அந்த கோயிலை கொண்டு விட்டுருக்காங்க. அந்த பூஜைக்கு அந்த யாகத்துக்கு நிறைய பேரை வந்து அவங்க உபயதாரர் கட்டணமாக நிறைய பேர் சேர்த்து விட்டுருக்காங்க. ஆனால் அந்த விக்கிரகம் கொடுக்கும்போது, பூஜை பண்ண விக்கிரகம் கொடுக்கும்போது அவங்களுக்கு மட்டும் கொடுக்கல. கேட்டால் நான் அதுக்கான காசை தரேன்னு சொன்னால் கூட அவங்களுக்கு இல்லை. ஏன்னா அவங்க இன்னும் பெரிய பெரிய பணக்காரன தோரணையில் அந்த பொண்ணு இல்லை, எளிய வடிவில். ஆனால் பல பேர் அந்த கோ அந்த கோயிலை இணைச்சிட்ருக்கு. அப்போ என்கிட்ட கேட்டா, அம்மா நான் நான் கேட்டு கூட எனக்கு விக்கிரகம் தரலம்மா, அவங்க பணக்காரங்களாக பார்த்து தாம்மா கொடுக்குறாங்க, ஆனால் அவங்க எல்லாமே நான் சேர்த்தது தாம்மா அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், நீ ஏன் கவலைப்படுற, உன் நீயே போ, ஆசையாக போ, விக்கிரக கடையில் போ, நான் உங்களை இந்த இந்த விக்கிரகத்தை பார்த்து அம்மா உங்களை எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லு, நேராக அதை வாங்கிட்டு வா, அந்த தெய்வமாக நினச்சி கும்பிடு அப்படின்னு சொல்லிட்டேன். அவங்களுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். அவங்களோட பேசும்போது பார்த்தா சுடலமாடன் சாமி அவங்க எல்லையில் இருக்க கோயில் வந்தாங்க. இதை நான் சொல்கிறத காட்டும் வெகு சம் சீக்கிரமாகவே அவங்க வரப்போகிறாங்க. அவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிசயம் நட நடந்தது. அவங்கக்கிட்ட கருமாரியை பார்க்க போகிறீங்க, வடிவுடையம்மனா பார்க்க போகிறீங்க, அடுத்ததாக வந்து நாகாத்தம்மனா பார்க்க போகிறீங்க, அதே மாதிரி சுடலமாடன் மாதிரி நாலஞ்சு ரூபத்தில் அவங்க கிடைச்ச ஒரு விஷயம், அவங்க வாழ்க்கையில் நுழைந்த பிறகு கிடைச்ச அதிசயம் சொல்ல போகிறாங்க. எதற்காகன்னா யார் கையால் வாங்குகிறோம், எப்படி வாங்குறோன்றது கிடையாது. உங்கள் மனசார நீங்கள் எப்படி நீங்களாக போங்க, ஆன்லைனில் தேடுங்க, கிடைக்கும். அதே போல் நீங்கள் கடைக்கு போங்க, இந்த விக்கிரகம்தான் வேணும்னு தானாக தேடி பா வருவாங்க உங்ககிட்ட. இதுக்கு வராகி அம்மாவை இல்லை, எந்த தெய்வத்துக்கும் வழிபடுறதுக்கு இடைத்தரகர்கள் தேவையில்லை, குரு தேவை. இப்போ இந்த யூடியூப்லேயே நீங்கள் குருவாக யாரை நினைக்கிறீங்களோ எடுத்துக்கோங்க. அந்த வார்த்தைகள் எப்பொருள் யார் யார் வாய் காண்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதரே. அது ஏழையா பணக்காரங்க, உயர்ந்தவங்களா தாழ்ந்தவங்களா எதுவுமே கிடையாது. இந்த நிமிஷம் நல்லவங்களா அடுத்த நிமிஷம் கெட்டவங்களா கிடையாது. எந்த வார்த்தைகள் நல்லவங்க கிட்ட நல்ல வார்த்தைகள் தேடி வரும். அதுக்காக தான் சின்ன குழந்தைய கூட பெரிய அளவில் அவங்க இருப்பாங்கன்றதுக்காக தான் சுவாமி மலையில் தந்தைக்கு உபதேசம் சொன்ன பிள்ளையாக நம்ம சுவாமி மலை முருகனை குருவாக நாம் பார்க்குறோம். அதால் நீங்கள் வந்து எந்த யார்கிட்ட ஒரு நல்ல விஷயங்கள் கற்றுண்டீங்களோ அந்த கருத்துக்கு அவங்க குரு தான். அதனால் நீங்கள் கவலையப்படாதீங்க. என்னுடைய வார்த்தைகளை அப்படியே எடுத்துக்கோங்க, நீங்கள் கவலையப்படாதீங்க. யாராவது கேட்பாங்க, ஒரு எழுபது வயசு அம்மா என்னை கேட்டாங்க, அம்மா நான் வந்து என்னுடைய மகளுக்குன்னா சில விஷயங்கள் தேவை, உங்கள் கையால் எனக்கு பூஜை பண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டு அவங்க கொடுத்த ஒரு ஆடியோ பதிவு கொடுக்குறேன். நான் கொடுத்த ஒரு ஆடியோ பதிவு பாருங்கள். தெய்வத்தை வழிபடுறதுக்கு இடைத்தரகரே கிடையாது. தாய்ப்பாலை காட்டிலும் மிகப்பெரிய ஒரு மருந்து, அருமருந்து எதுவுமே கிடையாது. அதே மாதிரி ஒரு தாயை காட்டிலும் வேண்டுதல் யார் முடியும் அப்படின்னு நான் சொன்னேன். அதனால் யாருமே வேண்டாம், உங்களுக்கு நீங்கள் தான் எல்லாமே. அன்போட வராகி அம்மா பாதத்தை சரணடைங்க. அம்மா உன்னுடைய பாதமே சரணம் சரணம் பண்ணுங்க. உங்களால் என்ன முடியுதோ அதை கும்பிடுங்க. உங்களால் எப்படி செய்ய முடியுமோ அதை செய்யுங்க. தியானமாக கண்ணை மூடின்னு ஒரு தண்ணியும் ஊதுவத்தியும் வைத்து கொண்டு செய்யலாம். விளக்கேற்றி காமாட்சி விளக்கின் மூலமாக செய்யலாம். அதுக்கப்புறம் வந்து மெழுகுவத்தி ஏற்றியும் செய்யலாம். அதே போல் நீங்கள் எந்த திசையை நோக்கி உட்காந்தும் அம்மாவை கிழக்கு பக்கம் வடக்கு பக்கம் எந்த பக்கம் உட்காந்தாலும் அம்மாவை நீங்கள் பூஜிக்கலாம். அதற்கு அடுத்ததாக திருவுருவ படத்தை வைத்து தூண்டு படத்தை வைத்தும் பூஜை பண்ணலாம். மிகப்பெரிய உருவப்படத்தை வைத்து பூஜை பண்ணலாம். விக்கிரகத்தை பூஜை பண்ணலாம். உங்களுடைய இடம், சூழல், மனநிலை, உங்களுடைய உற்றார் உறவினையை பொறுத்து தான். எப்படி கூப்பிட்டாலும் ஒரே நிமிஷத்தில் நினச்ச நேரத்தில் நீங்கள் எதிர்பார்க்காம வரவங்க தான் வராகி அம்மா. வராகி அம்மா பற்றி எந்த சந்தேகமும் ஐயமும் இருந்து நம்ம கும்பிடுவது தேவையற்றது. சரணாகதி, சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். எப்படி திரௌபதி வந்து தன் தன் நிலையில் இருக்கிற வரைக்கும் அந்த துகில் உரிய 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 வந்துட்டே இருந்தது இல்லையா? ஆனால் மொத்தத்தையும் விட்டுட்டு இப்படி பிடிக்கிறத விட்டுட்டு கிருஷ்ணா கோவிந்தா முகுந்தா மாதவா அப்படின்னு கையெடுத்து தன்னை மறந்த நிலையில் கையெடுத்து கும்பிட்ட உடனே பார்த்தீங்கன்னா தானாக துகிலான வளர்ந்துட்டே தான் மானம் காப்பாற்றப்பட்டது. தன்னை மறந்த நிலை அப்படின்னு தான் அந்த தன்னை மறந்த நிலையில தான் நாம் வந்து கும்பிடணும். அப்படி கும்பிட்டா அப்படின்னா அம்மா தானாக வருவாங்க. தன்னை மறந்த நிலையில நம்மளை இழந்த நிலை கிடையாது. வராகியம்மா பொறுத்த வரைக்கும் நம்ம கணவரை மறந்துட்டு, நம்ம குழந்தை குட்டியை மறந்துட்டு ஞான நிலை, மோன நிலை, அப்படி பிரம்ம நிலையிலனா வழிபட வேண்டாம். சராசரியாக அப்படி நடமாடிட்டே சமையல் செஞ்சுட்டு பிள்ளைங்களை கிளப்பி விட்டுட்டு பணிவிடைகளை செஞ்சுட்டே சமைச்சிட்டு பூவை வந்து நான் தோட்டத்துக்கு செடிக்கு பூக்கு தண்ணி விட்டுட்டே நம்ம தொழிலை செஞ்சுட்டே நம்மளுடைய இப்போ நம்மளுடைய எந்த பணியில் இருக்கோமோ அந்த பணியில் செஞ்சுட்டே வராகியம்மா நீங்கள் நினச்சிட்டே இருக்கலாம். எந்த நேரமும் எந்த நிமிஷமுமே வராகி அம்மாவை நீங்கள் கும்பிடலாம். இருபத்தி நாலு மணி நேரம் சுற்றி திரிவாங்க அந்த அம்மா. அதான் நான் ஏன்னா நான் இருபத்தி நாலு மணி நேரம் முழிச்சிட்டு இருந்த இருந்தவ நான். இப்போ சமீபத்திலாம் உடல்நிலை காரணமாக நான் வந்து விட்டுட்டேன் நான். ஏன்னா ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரமாக இந்த உடலில் நம்ம வந்து ஓரளவுக்காவது பாதுகாக்கணும் இல்லையா? ஆனால் இருபத்தி நாலு மணி நேரம் அந்த வராகி அம்மா பிரத்யட்ச தெய்வமாக உலகம் முழுக்க பூமி தாய் பூமியே மீட்டெடுத்து வரல, அவங்க பூமி மாதிரி சுற்றிட்டே இருக்காங்க பூமி முழுக்க. அத்தகைய அன்புக்கு உடைய தாயா அந்த அம்மா. நம்பி கும்பிடுங்க. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை கும்பிடுங்க. வராகி அம்மா கும்பிட்றதுக்கு மட்டும் எந்த சந்தேகமும் எனக்கு கேட்காதீங்க. இது வந்து வீடியோ வரும் ஏன் கேட்காதீங்க அப்படின்னா உரிமையாக சொல்கிறேன்னா அம்மா கும்பிடுச்சு சந்தேகமே வேண்டாம். சர்வம் வராகி அம்மாவிற்கு சமர்ப்பணம். வராகி தாயே நீ பாதமே சரணம் சரணம் என்று வராகி அம்மாவை பாதத்தை சரணடைந்து வராகியம்மை வழிபடுவோமாக. வள்ளல் பெருமான் போல அந்த எத்தகைய வள்ளல் தன்மையுடையவளாக அந்த அம்மா இருக்காங்க அப்படின்றத நீங்கள் பார்க்க போகிறீங்க. நீங்கள் கேட்டதெல்லாம் வழங்கக்கூடிய ஒரு அந்த அம்மா வந்து மிகப்பெரிய ஒரு காமாட்சியாக, கலியுக பிரத்யட்ச தெய்வமாக, லலிதா பரமேஸ்வர் ராஜராஜேஸ்வரியாக, உங்களோட வழிபடு தெய்வமாக, இஷ்ட தெய்வமாக, குல தெய்வமாக, எல்லா ரூபமாக வராகி அம்மா நம்மை காத்து கொண்டிருக்கிறாள் என்ற தன்மையை நாங்கள் தினமும் நாங்கள் உலகத்தில் இருக்க பல பக்தகைகள் நாங்கள் உணர்ந்து கொண்டே இருக்கின்றோம். அந்த வரிசையில் நீங்களும் வாங்க, இணைவோம், பக்தியால் இணைவோம். ஸ்ரீ வராகி சோல் பியூரிட்டி என்னுடைய சேனல் கிடையாது. நம்ம எல்லாரும் யாரெல்லாம் வராகி பக்தர்கள் அனைவருக்கும் பொதுவானது தான். இந்த வராகி சோல் பியூரிட்டியில் உங்களுடைய எந்த கோரிக்கை வைத்தாலும் கண்டிப்பாக அதை கூடிய சீக்கிரம் நிறைவேறும். தனிப்பட்ட முறையில் நான் யாருக்கு பதில் செய்யணும்னு தினமும் காலை மதியம் சாயங்கால நேரத்தில் குறைந்தபட்சம் ஆறு ஏழு முறையாக என்னுடைய ஒவ்வொரு எபிசோடு வர கமெண்ட்ஸ் எனக்கு வந்துகிட்டே இருக்கும். நான் பார்த்துட்டே இருக்கேன், உடனே உடனே பிரார்த்தனை பண்ணிகிட்டே இருக்கேன். நம்பி தெய்வத்தை கும்பிடுங்க. உங்களுக்கு நீங்கள் தான் கும்பிடணும். உங்களுடைய கர்மாவை நீங்கள் தான் விளக்கணும். உங்களோட பக்தியை நீங்கள் தான் தெளிக்கணும். உங்களோட தெய்வீக சக்தியை நீங்கள் தான் உருவாக்கிக்கணும். உங்களை சுற்றி இருக்க எதிர்மறை ஆற்றல்கள் நீங்கள் தான் ஓட்டணும். அதற்கான விஷயங்கள் பல தகவல்களை நான் என்னுடைய ஸ்ரீ வராகி சோல் பியூரிட்டி என்ற பக்தி சேனலும் த்ரிசூலம் டிவி என்ற சேனலும் கொடுத்து கொண்டே வருகின்றேன்.
அன்பிற்கு உண்டோ அடைக்கும் தான். வராகி அம்மா மேலே அன்பு வைங்க, கண்டிப்பாக நம்ம அரவணைக்க காத்துட்ருக்காங்க என்று சொல்லிக்கொண்டு மீண்டும் ஸ்ரீ வராகி சோல் பீரியட்டில் வலம் வர வரை உங்களிடமிருந்து பக்தியுடன் வராகி அம்மாவோட அருளுக்காக அவங்களுடைய அருளும் கடாட்சம் என்றைக்கும் உங்களுக்கு இருக்க வேண்டும். நம்மை காத்திட்ட அந்த தாய் என்றைக்கும் நம்மளுடன் இருக்க வேண்டும் என்ற பிரார்த்தனை வேண்டுதலோடு ஓம் சக்தி. ஜெய் கணேஷா, ஜெய் வராகி.